அடடே, வாங்க மாப்பிள்ள, வாமாலா. உங்களுக்காக தான் இவ்வளோ நேரம் நான் வெளியே வெயிட் பண்ணிட்டு இருந்தேன். வருவேன் வருவீங்கன்னு பார்த்து இப்போ தான் வரீங்க.
ஆமாம்மா, கொஞ்சம் லேட் ஆயிடுச்சு. வீட்டில் எல்லா வேலையும் முடிச்சுட்டு வரணும் இல்லை.
ஆ, சரி சரி, மாப்பிள்ளை கூட்டிகிட்டு உள்ளே போய் உட்காரு. பாரு, மாப்பிள்ளை நின்றுட்டே இருக்காரு. வாங்க மாப்பிள்ளை, உள்ள போகலாம்.
ஆ சரிங்க அத்தை.
ஏம்மா வெளியே நிற்கிற? நீ வா, உள்ளே போகலாம்.
அது ஒன்றும் இல்லை பிள்ளை, நான் கறி வாங்கிட்டு வந்துடுறேன். நீங்கள் உள்ளே போய் உட்காருங்க. மாப்பிள்ளைய உட்கார வச்சு தண்ணி கிண்ணி டீ காஃபி ஏதாவது ஒன்று கொடு. அண்ணி கறி உள்ளே தான் இருப்பா, சரியா? அம்மா தான் வந்துடுறேன்.
ஆ சரிம்மா. அம்மா.
பார்த்து பார்த்துடி, எத்தனை தடவை சொல்லியிருக்கேன். ஏய், படி ஏறும்போது பார்த்து ஏறுன்னு. அது ஒன்றும் இல்லை மாப்பிள்ள, என்கிட்ட பேசிட்டே ஏறினால அதான் கால் ஸ்லிப் ஆயிடுச்சு போல.
அட என்னங்க பார்த்துட்டே நிற்கிறீங்க? கொஞ்சம் கைதை கொடுக்குறது.
ம், கண்ணை பின்னாடி வச்சுட்டு நடப்பியோ என்னமோ.
ரொம்ப தேங்க்ஸுங்க.
அடிப்பாவி, உன்னை காப்பாற்றுறது நானே, புருஷனுக்கு தேங்க்ஸா? சரி சரி, நம்ம இனிமேல் அந்த இடத்துல இருக்கக்கூடாது, போவோம்.
உள்ள போகலாமா இல்லை இங்கே இருப்போமா?
ஆ ஆ சரிங்க, வாங்க உள்ளே போகலாம். அண்ணி அண்ணி. அடடே நாத்து, வந்துட்டியா? உன்னை பார்க்காம எம்மட்டு நாள் ஆச்சு. ஆ வாங்க மாப்பிள்ள, உட்காருங்க. என்ன நாத்து, அம்மா வீட்டுக்கு வந்திருக்கேன், நல்லா ஒரு புது சாரி எடுத்து கட்டிட்டு அப்படி மங்களகரமாக வரது இல்லையா? இப்படி சுடிதாரோட வந்திருக்க? எங்கே நீ இருக்கிற வேலையெல்லாம் செஞ்சு முடிச்சுட்டு குளிச்சுட்டு ரெடியாகவே டைம் கரெக்டாக போச்சு பாருங்க. அதனால தான் சிம்பிளாக சுடிதார்லேயே வந்துட்டேன். சரி நாத்து, மாப்பிள்ளைக்கு நான் போய் சூடாக டீ போட்டு எடுத்துகிட்டு வரேன், நீங்கள் பேசிட்டு இருங்க. ஆ சரிங்க அண்ணி, எனக்கு கொஞ்சம் டயர்டாக இருக்குது, நானும் கொஞ்சம் ரெஸ்ட் எடுத்துக்கிறேன். ஆமாடா, இன்னிலேருந்து ஒரு வாரத்துக்கு ரெஸ்ட்டுப்பா.
என்னடி மாலா இதெல்லாம்? ஆ, புருஷன் முன்னாடி இப்படி படுத்திட்டு இருக்கேன், கால் மேலே கால் போட்டுட்டு கொஞ்சம் கூட உனக்கு அடக்கொடுக்கமே இல்லை.
<laughs> அதுக்கு என்னங்க பண்ணிட்டோம்? எங்கள் வீட்டில் இந்த மாதிரி நிம்மதியாக படுத்து எம்மட்டு நாளாச்சு, அதான் உடனே படுத்துக்கிட்டேன். ம், அது உங்கள் வீடு, இது என் இடம்.
கொஞ்சம் கூட மரியாதைங்கிறதே இல்லை உனக்கு சுத்தமாக.
அதுக்கு என்ன பண்ணலாம்? ஆ, டயர்டாக இருக்குன்னு படுத்தது ஒரு குத்தமா? ம்.
இப்போ நீ எந்திரிக்க போறியா இல்லையா?
உங்களுக்கு பிடிக்கலைன்னா நீங்கள் போய் ரூமில் படுத்துக்கோங்க, போங்க போய் ரெஸ்ட் எடுங்க. சாப்பாடு ஆனதும் நான் சொல்கிறேன்.
ம், என்ன நம்மளை இப்படி அவமானப்படுத்துறா? நம்ம வராமே இருந்திருக்கணுமோ? ம், நம்ம வீட்டுக்கு வரட்டும், பேசிக்கலாம்.
<laughs> போயிட்டீங்களா? அம்மாவும் மவளுமா சேர்ந்து என்னை என்னமா டார்ச்சர் பண்ணீங்க. இங்கே மட்டும் நான் பண்ணால் உங்களுக்கு பற்றிக்கிட்டு வருதோ? இப்போ தெரியும் உங்கள் வீட்டில் நான் எப்படி கஷ்டப்படுறேன். இந்த நாத்து டீ போட்டேன். மாப்பிள்ளைங்க இங்கே தானே இருந்தாரு, அதுக்குள்ளே எங்கே போயிட்டாரு? <laughs> அது ஏன் நீ கேட்குறீங்க? அவரை கொஞ்சம் வெறுப்பேற்றினேன், அதான் உள்ளே போய் கோவமாக உட்காந்துட்ருக்காரு. ஐயோ, என்ன இப்படி பண்ணிட்ட? அப்படிலாம் பண்ணக்கூடாது சரியா? மாப்பிள்ளைய கஷ்டப்படுத்தாம இரு. ஆமாம், நான் அந்த மாப்பிள்ளைய ரொம்ப கஷ்டப்படுத்துகிறேன். என்ன அவங்க அம்மாவும் அவரும் சேர்ந்து என்னம்மா குடும்பப்படுத்துகிறாங்க தெரியுமா? அதனால தான் நான் இன்னைக்கு வச்சு செய்யலான்னு வந்திருக்கேன். சரி சரி, என்னம்மா பண்ணு, நான் சொன்னான்ட்டு நீ கேட்கவா பாரு. அந்த டீயை கொடுங்க, நானே குடிச்சிக்கிறேன். ஆ, சரி நாத்து, அன்னைக்கு கிச்சனில் ரொம்ப வேலை இருக்குது, மாப்பிள்ளை கிட்ட கொடுத்துரு.
மருமகளே, அத்தை, ஏன் அத்தை இப்படி கத்துறீங்க? இங்கே தான் இருக்கேன் நான், சொல்லுங்க. இது பாரு மருமகளே, கோழி மீன் வந்திருக்கேன். நல்ல என் மவளுக்கு ஒரு தந்தூரியே போட்டு கொடுத்தீங்கன்னா நல்லா சாப்பிடுவ பார்த்துக்க.
அத்தை, ஏன் இவ்வளோ பெரிய கோழி கிடச்சிது? எங்கே தப்பி வேணுந்தீங்க?
மருமகளே, அதெல்லாம் உனக்கு எதுக்கு? படி, உன் வேலை என்னமோ அதை மட்டும் செய். அப்புறம் பார்த்துக்க, என் மவளுக்கு தந்தூரி மாதிரி பண்ணி கொடுத்தீங்கன்னா நல்லா சாப்பிடுவா. அப்புறம் பிரியாணி செஞ்சிடு, சரியா? வேற ஏதாவது வேணும்னாலும் சொல்லு, நான் போய் கடையாண்ட வாங்கி வந்துடுறேன். என் மவளும் மருமகனும் நல்லா சாப்பிடணும் பார்த்துக்க.
ஆ சரிங்க அத்தை, நீங்கள் சொல்லி அத்தை நான் அதெல்லாம் செய்யணும். அதெல்லாம் நான் பார்த்துக்கிறேன், கவலையப்படாதீங்க. நல்ல வேலை வந்துட்டீங்க, உங்களை நானே கூப்பிடலான்ட்டு இருந்தேன்.
என்ன சின்ன பொண்ணு சொல்லு.
இந்த கோழியை மட்டும் அறுத்து க்ளீன் பண்ணிட்டு வந்து தந்துடுறீங்களா?
அவ்வளோதானே? அதெல்லாம் மாமாக்கு கை வந்த கலை கொடு.
எனக்கு இன்னைக்கு ரொம்ப நிறைய வேலை இருக்குது. உங்கள் தங்கச்சி புருஷனும் வந்திருக்காங்க. ஆமாம், நான் தான் ஃபுல்லாக சமைக்கணும்.
ஆமாம் சின்ன பொண்ணு, பாவம் என் சின்ன பொண்ணுக்கு தான் ரொம்ப வேலை. அதான் நானும் ஹெல்ப் பண்ணலான்னு வந்தேன்.
அடடடடட, ரொம்ப தான். சரி எடுத்துகிட்டு போங்க. முதல்ல அரிசியை ஊற வைப்போம். பிரியாணி செய்கிறதுக்கு பாஸ்மதி அரிசி போட்டுப்போமா? அதுதான் நல்லாயிருக்கும் சாப்பிட. அடப்பாவி மனுஷா, இப்போ தான் எடுத்துகிட்டு போனேன், அதுக்குள்ளே எப்படி ரெடி பண்ணீங்க?
சின்ன பொண்ணோட வீட்டுக்காரா இருந்துட்டு சிட்டா வேலை செய்யலைன்னா எப்படி?
ஐயோ முடியலைங்க என்னால். அந்த கொஞ்சம் டைலாக் மட்டும் தயவு செஞ்சு சொல்லாதீங்க. சரி சரி கொடுங்க. எப்படி அதுக்குள்ளே ரெடி பண்ணாரு?
வேறு ஏதாவது ஹெல்ப் பண்ணணுன்னா மாமான்னு கூப்பிடு சின்ன பொண்ணு, டப்புக்குன்னு வந்துடுவேன்.
இந்த நாத்துக்கு தந்தூரி வேற வேணுமா? தந்தூரி இருக்கிற வேலை பத்தலைன்னு இந்த வேலை வேற. அத்தை வந்துட்டீங்களா? பாருங்க, ஒரு கையில் பிடிச்சி பிடிச்சி கை வலிக்குது, அந்த பக்கம் ஒரு கையை பிடிங்க.
என்ன மருமகளே இதெல்லாம்? என்ன பண்ணிட்டு இருக்கேன்? ஏன் சிக்கன் எப்படி காம்பியில் சொல்லி தொங்க விட்டுதே?
நீங்கள் தானே உங்கள் மகளுக்கு தந்தூரி ரொம்ப பிடிக்கும் செய்ய செய்யினீங்க. எங்கள் வீட்டிலலாம் நாங்கள் இப்படி தான் செய்வோம். இப்படி செஞ்சால் தான் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும்.
ஓ அப்படியே மருமகளே, நீ என்னமோ மருமகளே புது புது வித்தையெல்லாம் கற்று வச்சிருக்கப்போ.
அடி ஆத்தி, யாரோட ஐடியா இது? வேற யாரு, உன் அண்ணியோட பிளான் தான்.
அதானே நினச்சேன். இந்த மாதிரி ஐடியாலாம் உங்களுக்கு மட்டும்தான் நீ வரும். எங்கிறது தான் இப்படி புதுசு புதுசாக கண்டுபிடிக்கிறீங்களோ? அம்மா கடையிலலாம் இப்படி தானே பண்ணுவாங்க, அதனால தான் நீங்களும் இதே மாதிரி பண்ணுறீங்களா?
ஆமாம் நாத்து, எங்கள் வீட்லேயும் நாங்கள் இப்படி தான் பண்ணுவோம். இப்படி பண்ணால் தான் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும் பார்த்துக்க. அத்தை வர உனக்கு விருந்து படைக்கணும்னு சொல்லிட்டேங்க, அதான் ரொம்ப பர்ஃபெக்டாக பண்ணணுமில்லை.
அண்ணி, உங்களை மாதிரி ஒரு அண்ணி கிடைக்க நான் தான் கொடுத்து வச்சிருக்கணும் போங்க.
அதெல்லாம் சரி, மாப்பிள்ளை என்ன டீ குடிச்சாரா இல்லையா?
ஏன் அண்ணி, அவர் குடிச்சானா குடிக்கலன்னா எனக்கு என்ன? தந்தூரி சிக்கன் எப்போ ரெடியாகும் அதை சொல்லுங்க.
ஆடி பாவி, ரெடி ஆயிருமா? நான் ஒரு ஹாஃப் அன் ஹவரில் ரெடி ஆயிரும், சாப்பிடலாம்.
பாத்தியாடியே மருமவள, நீ தான் இருக்கியே, ஒன்றுமே தெரிய மாட்டேங்குது உனக்கு. ஆமாம்மா, நீ சொல்லி கொடுத்தாலே எனக்கு தெரியும், உனக்கே ஒன்றும் தெரியல, அப்புறம் எப்படி எனக்கு தெரியும்?
சரி சரி, சண்டை போடாதீங்க அம்மாவும் அவளும்.
அத்தை, கறி நல்ல கறியாக இருக்குது. எங்கே எந்த கடையில் வாங்குனீங்க? அதை விட்டு மரமூல, அதெல்லாம் அப்புறம் பார்த்துக்கலாம். என்ன அத்தை எப்போ கேட்டாலும் ஏதோ ஒன்று மழுப்புறாங்க. ஏதோ இருக்கு போல, அப்புறமா கேட்டுப்போம். எங்கே போச்சு இந்த கோழி? என்னக்கா உங்கள் மாமியார் என்னத்தை தேடிட்டு இருக்கிறாங்க? ஊர் ஃபுல்லா அத்தை எல்லாரும் வீட்டுக்குள்ளேயும் போய் பூந்து பார்த்துருவாங்க போல. ஒருவேளை எங்கே இருக்குமா? எங்கிட்டும் காணுமே. ஏன் பிள்ளை கேட்குற, என் மாமியார் ஆசையாக வளர்த்துற கோழி பத்துக்க, அதில் ஒன்று காணாம போச்சு. அதான் தேடிட்டு இருக்குது. ஆத்தி, என்னக்கா சொல்கிறீங்க? கோழியை காணுமா? ஒருவேளை இந்த சந்தில் போயிருக்குமா? என்னக்கா இவ்வளோ கூலாக சொல்கிறீங்க? நீ என்ன பண்ண சொல்கிற? கோழி காணோம், அதுக்குன்னு போய் போலீஸில் கம்ப்ளைண்ட் கொடுக்க முடியும்? காணாம போச்சுன்னா ஒன்றும் பண்ண முடியாது. ஏன்டி சீதா, என் மட்டும் கோழி எப்போ பார்த்தேன் காணுமடி. காலையிலேருந்து பார்க்குறேன், கண்ணில் சிக்க மாட்டேங்குது. அது வந்து நான் பார்க்கல பாட்டி. எனக்கு தெரிஞ்சு இந்த மாலாவோட அம்மா தான் ஒரு கோழி ஒன்று வாங்கிட்டு போனாங்க. எனக்கு ஆனால் கடையில் வாங்கிட்டு போகிறேன்னு சொல்லிட்டு போனாங்க. அவங்க மருமவன் மகளுக்கு சமைக்கணும்னு. அதனால் உங்கள் கோழியாக இருக்காதுன்னு நினைக்கிறேன். என்னடி சொல்கிற? நம்ம ஊரில் எதுடி? அதுவும் நாட்டுக்கோழி கறி கடை. ஏன்டி பிராய்லர் கோழி கடையே இங்கேருந்து ரொம்ப தூரம் போகணும், நாட்டுக்கோழியை வாங்கிட்டு போனா? அப்படிதான் ஞாபகம் இருக்குது பாட்டிமா. நான் எது சொன்னேன்னு சொல்லி போய் எது கேட்டுறாதீங்க, அப்புறம் எனக்கும் அவங்களுக்கும் பிரச்சனை ஏறப்போகுது. நான் சும்மா பார்த்தேன் அவ்வளோதான். ஆனால் அது உங்கள் வீட்டு கோழின்னு எனக்கு தெரியாது, அவ்வளோதான். என்ன பிள்ளை சொல்கிற? எனக்கு என்னமோ மாலாவோட அம்மா மேலே தான் சந்தேகமாக இருக்கு. பேசாம அவங்க வீட்டாண்டி போய் என்னன்னு பார்த்துருவோம் வாங்க. ஆமாம் மருமகளே, நமக்குள்ள ஆயிரம் சண்டை இருந்தாலும் நமக்குன்னு ஒரு பிரச்சனை வந்தால் சும்மா விடக்கூடாது. யாரு ஏன் முட்டு கோழியை பிடிச்சி அவளுங்க திம்பாளுங்களா? வா போய் பார்த்துருவோம் நம்ம கோழி என்னன்னு. அதெல்லாம் அறுத்து குழம்பு கிளம்பு வச்சிருந்தாங்கன்னா எப்படி கண்டுபிடிக்கிறது? அதெல்லாம் நான் பார்த்துக்கிறேன். வாமடி சீக்கிரம் போவோம். அட வாப்பிள்ள, நீயும் போவோம். சரி. ஐயோ, இன்னைக்கு ஊருக்குள்ள ஒரு கலவரம் நடக்க போகுதுடோய். அடக்கடவுளே, இவளுங்க என்ன இங்கே வந்திருக்காளுங்க? ஊர்ல கண்ணை பிடிச்சிட்டாளுங்களோ? அத்தை என்னத்தை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் உங்களை பார்க்க வந்திருக்காங்க பிள்ளை. அட சும்மா இரு மருமகளே, இவங்களாம் என் ஃப்ரெண்ட்ஸ் ஒன்றும் கிடையாது, ஒரே ஊருக்காரங்க அவ்வளோதான். ஏன்டி வள்ளியம்மா, உனக்கு ஏத்தி கோழி? அதுவும் பார்க்க நாட்டுக்கோழி மாதிரியே தெரியுது. எங்கே போய் வாங்கிட்டு வந்தே? அதெல்லாம் உங்களுக்கு எதுக்கு மையா? நாங்கள் எங்கே வேணாலும் வாங்கிட்டு வருவோம், பொறுக்கிட்டு வருவோம். உங்களுக்கு எதுக்கு தேவையில்லாத பேச்சு? இங்கே பாருடி, கோழி வந்து என் கோழி காலையிலேருந்து காணும். கரெக்டாக பார்த்து நீ கோழி வாங்கிட்டு வந்துருக்கிற, அது நாட்டுக்கோழியாக இருக்குது. உண்மையை சொல்லிவிடு, கோழியை தூக்குனது நீ தானே? அட பாவி, என் மாமியார் கோழியை ஆட்டை போட்டு வந்தால் கொடுத்துச்சு நம்மக்கிட்ட. அதை வர நம்ம இப்படி ஸ்டெயிலில் உட்காந்து சமைச்சிட்டு இருக்கோமே. எங்கே பாருங்க, எதாக இருந்தாலும் நீங்கள் இப்படி உண்மை தெரியாமல் பேசக்கூடாது. எங்கள் அத்தை கடைக்கு போய் வாங்கிட்டு வந்துருக்குறாங்க கோழியை. வேணும்னா எங்கள் அத்தை கடைக்கே கூட்டிகிட்டு போய் காட்டுவாங்க, நீங்கள் கூட போய் பார்த்துக்கோங்க. அடி பாவி, இவ வேற ஒருத்தி போட்டு விட்றா. எந்த கடைக்கிட்டே நான் கூட்டிகிட்டு போவேன்? அதை தானே நாங்களும் பார்க்குறோம், இந்த ஊரில் எந்த நாட்டுக்கோழி கடை இருக்குதுன்னு. வாங்க போவோம். அத்தை இவங்க ரொம்ப ஓவராக பேசுகிறாங்க, வாங்க போவோம், எந்த கடைன்னு காட்டுங்க. இவ வேற ஒருத்தி சும்மா கடைடி, அதுங்க தான் தேவையில்லாமல் கத்திட்டு இருக்குதுங்கன்னா அதுக்கோசரம் என்னால் அம்பிட்டு தூரம் நடந்துலாம் வர முடியாது.
ஏண்டி அம்மா நடந்து வர? நான் வேணா ஃப்ளைட் வச்சு விட்டுட்டுமா? அதில் ஏறி வரியா? எனக்கு 1008 வேலை இருக்குதுங்க. இது எங்கள் கோழி அவன்கிட்ட தான் சொல்லுவேன். பேசாம சண்டை கிண்டை போடாம ஊட்ட பார்த்து போகிற வழியை பாருங்க. என்ன மனுஷியாக இருக்க விடுங்க. மருமவளே, வேலை முடிஞ்சதா? கோழி எடுத்துட்டு உள்ளே வராம போவோம். ஆமாம், எங்கள் அம்மாவோட கோவத்துக்கு ஆளாக்காதீங்க. அப்புறம் எங்கள் அம்மா அப்படியே இந்த சிக்கன் மாதிரி அவங்கள எல்லாத்தையும் பண்ணிடுவாங்க. இதை பாரு சின்ன பொண்ணு, உன் மாமியார் பண்ணுறது கொஞ்சம் கூட சரியில்லை. என் கோழி காலையிலேருந்து காணும். பார்த்தா உங்கள் வீட்டில் நாட்டுக்கோழி தந்தூரி பண்ணிட்டு இருக்கிறீங்க. இந்த பாவலம் உங்களை சும்மாவே விடாதாம சொல்லிவிட்டேன். சாவு எப்போ விட்டுறாதீங்க. ஆல்ரெடி வீட்டில் ஒரே பிரச்சனையாக போயிட்டுருக்கு. உங்களுக்கு என்ன கோழி தானே வேணும்? நான் கை காசை போட்டு உங்களுக்கு ஒரு கோழியை அதை வாங்கி கொடுத்துட்றேன், சரியா? ஆமாம், நீ எதுக்கு எங்களுக்கு கோழி வாங்கி தர? அப்போ நீங்கள் தான் கோழி எடுத்துருந்தீங்களா? அட, அப்படி நான் சொல்லவில்லை. எங்களுக்கு ஒரு கெட்ட பேர் வந்துருச்சு. உங்கள் கோழியை நாங்கள் தான் எடுத்தோங்கிற பேர் எங்களுக்கு வேணாம். அதனால தான் நான் ஒரு கோழியை உங்களுக்கு வாங்கி கொடுத்துட்றேன்னு சொல்கிறேன். என் வீட்டுக்கார்ட்ட சொல்லி காசோ கோழியோ உங்களுக்கு வந்து சேர நாளைக்குள்ள. நீங்கள் இப்போ எல்லாம் அமைதியாக போங்க. ஆமாம், வந்து சேரணும் சொல்லிவிட்டேன். மருமகளே, எப்படி நமக்கு கோழியெல்லாம் காய்ச்சல் வந்தால் சரி, வா அமைதியாக போவோம். ஆமாம், நாளைக்குள்ளே வந்து சேரணும். அட, நம்ம மாமியார் கோழியை ஆட்டை போட்டு வந்து தான் நம்மக்கிட்ட கொடுத்துருக்குது. இது தெரியாமல் நம்ம இப்படி சமைச்சிட்ருக்கோமே. கல்யாணம் இத்தனை வருஷத்தில் நாட்டுக்கோழி கடையே நம்ம ஊரில் இல்லையே, பிராய்லர் கோழி தானே இருக்குது. எனக்கு அப்பவே சந்தேகமாக இருந்துச்சு. ஏதுடா நாட்டுக்கோழின்னு கேட்டதுக்கு அப்பப்போ மழுப்பிக்கிட்டே இருந்தாங்க. இப்போ தானே கண்டுபிடிச்சது. பாவம், பேசாமல் உங்களுக்கு நாளைக்கு ஒரு கோழியை வாங்கி கொடுத்துட வேண்டியதுதான். கஷ்டப்பட்டு வளர்த்து நம்ம திங்கிறோமா?